கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கிறவர்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் எல்லாருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம் ஒரு குழப்பமான உலகம் இல்லையா? தினமும் கொலைகள், கொள்ளைகள் என்னென்னவெல்லாம் நடக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையில கூட பலவிதமான சோதனைகள், விதம் விதமான வியாதிகள், எல்லா பக்கமும் திரும்பி பார்க்கும் பொழுது எல்லாரும் கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமான ஆட்கள் மனக்குழப்பத்தோடு தான் இருக்கிறார்கள் என்கிறதை நாங்கள் மறக்கவே முடியாது. ஏன் இந்த அவலம், ஏன் இந்த கஷ்டம்? இன்னும் கஷ்டங்கள் அதிகரிக்கும். ஏன்னா உலகம் போகிற போக்கில் எங்களுக்கு நன்றாக விளங்குகிறது. பலவிதமான சோதனைகள், பாடுகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டித்தான் இருக்கும். அப்பொழுதெல்லாம் நாங்கள் சோர்ந்து போக போகிறோமா? நாங்களுடைய வாழ்க்கையை வெறுத்து விட போகிறோமா? ஆண்டவர் நம்மை அழைத்து கொள்ளும் வரைக்கும் வெற்றியோடு அவருக்கு மகிமையாக நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிறதை மறக்கக்கூடாது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொண்டிருக்கிற உங்களில் எத்தனை பேர் மனக்குழப்பத்தோடு போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ நான் அறியேன். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று நான் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன தெரியுமா? எந்த ஒரு சோதனையும் எந்த ஒரு பாடும், அது எப்படியும் இருக்கட்டும், வியாதியாக இருக்கட்டும், குடும்பத்திலே பிரச்சனையாக இருக்கட்டும், பிறராலே நமக்கு வருகிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், எதுவானாலும் எந்த ஒரு சோதனையும் நம்முடைய பரமபிதா நமக்கு தருகின்ற அற்புதமான தருணம் என்று உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அது எப்படி ஏற்றுக்கொள்வதென்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் ஏற்றுக்கொண்டு பாருங்கள். ஒவ்வொரு சோதனைகளையும் ஒவ்வொரு தருணமாக எடுத்து பாருங்கள். வெற்றி நிச்சயம். சோதனைகள் உங்களை கண்டு ஓடுமே தவிர நீங்கள் சோதனைக்குள்ளே விழுந்து போக நேரிடவே நேரிடாது. ஒரு குழந்தை அது நடக்க பழகும் பொழுது தகப்பனோ தாயோ என்ன செய்வார்கள்? கையை பிடித்து நடை பழக்குவார்கள் இல்லையா? நித்தமும் கைப்பிடிச்சு நடத்துவார்களா? இல்லை. அவர்கள் கையை பிடிச்சு பிள்ளை நடக்கிறதை கண்டவுடனே கையை விட்டு விடுவார்கள். அந்த பிள்ளை என்ன செய்யும்? குழந்தை என்ன செய்யும்? ஒன்றில் விழுந்து விடும், இல்லையோ பேலன்ஸ் பண்ணி தன்னை பேலன்ஸ் பண்ணி நடக்க ஆரம்பிக்கும். இதாங்க வாழ்க்கை, இதான் வாழ்க்கை. கர்த்தர் எங்களை பழக்குவிக்கிறவர், எங்களை ஊக்குவிக்கிறவர், எங்களை உருவாக்குகிறவர். ஒரு நாளும் உங்களுக்கு கெடுதல் வர அவர் விடவே மாட்டார். தடைகள் சோதனைகளை மேற்கொள்ள, தீமைகளை வென்றெடுக்க கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு நிச்சயமாக இந்த தியான வேளைக்கூடாக ஒரு புதிய பலனை தருவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
உங்கள் பலருக்கு தெரியும் தாவீது என்ற மனுஷனை. அவர் ராஜாவாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் அவர் வந்து அவருடைய அப்பாவின் எட்டு பிள்ளைகளிலே கடைசி பிள்ளை. எப்பவும் கடைசி பிள்ளைகள் என்றால் கொஞ்சம் பிரச்சனை தான். இங்கேயும் அப்படித்தான். ஏழு பிள்ளைகளும் போருக்கு போய்விட்டார்கள், யுத்தத்துக்கு போய்விட்டார்கள், இராணுவ வீரர்கள். ஆனால் இவனோ தாவீதோ ஆடு மேய்ப்பதற்குத்தான் லாயக்கானவன் என்று சொல்லி வயலுக்கு அனுப்பிவிட்டார்கள் ஆடுகளை மேய்க்க. ஆனால் அதற்காக தாவீது கவலைப்படவில்லை. அவன் பிடில் வாசித்து சந்தோஷமாய் பாடல்களை பாடி ஆடுகளை மேய்த்து கொண்டு அந்த வேலையும் உத்தமமாக தான் செய்தான். ஆனால் ஆடு மேய்க்கிறதுன்ற உடனே நாங்கள் நினைக்கக்கூடாது மிகவும் இலகுவான தொழில் என்று. அத்தனை ஆடுகளையும் அறிந்திருக்க வேண்டும், அத்தனை எத்தனை ஆடுகள் இருக்கின்றது அறிந்திருக்க வேண்டும். ஒரு ஆட்டுக்குட்டி கூட தவறக்கூடாது. அந்த ஆடுகளை பிடிப்பதற்காக சிங்கம் வரும், கரடி வரும், ஓநாய்கள் வரும், இவைகளுக்கூட போராட வேண்டும். லேசான வேலை அல்ல. இந்த தாவீது இப்படியாக தன்னுடைய மந்தைகளை, தகப்பனுடைய மந்தையை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு முறை ஒரு சிங்கம் வருகிறது, ஒரு கரடி வருகிறது. அவன் விட்டு விட்டு ஓடினானா? நானும் நீங்களுமானால் பிடிச்ச ஆட்டை, வந்த சிங்கம் ஒரு ஆட்டை பிடிச்சும் போட்டுது. பிடிச்ச ஆடு ஒரு ஆடு தானே பரவாயில்லை என்று சொல்லி மிச்ச ஆடுகளையும் கொண்டு நாங்கள் ஓடி விடுவோம் இல்லையா? ஆனால் தாவீது என்ன செய்வதான் தெரியுமா? அந்த சிங்கத்தோடு போராடி அதனுடைய வாயை கிழித்து அந்த தனக்கு சொந்தமான ஆட்டை மீட்டு கொண்டதாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த தாவீது இப்படியாக இருந்த பொழுது இந்த இஸ்ரவேலருக்கு எதிராக கோலியாத் என்றொருவன் யுத்தத்துக்கு வருகிறான். பெரிய ராட்சத பிறவி. அவனோடு போராட சவுலுக்கோ ராஜா ராஜாவாகிய சவுலோ அவனுடைய இராணுவங்களோ தயாரில்லை. அவன் அவ்வளவு பெரிய மனுஷன், அவ்வளவு பெரிய குடும்பக்காரன். அந்த வேளையிலே இந்த தாவீது தமையன்மாரை பார்க்கிறதுக்காக யுத்த பூமிக்கு வருகிறார். யுத்த பூமிக்கு வந்த பொழுது இதை காண்கிறான், நடக்கிற சங்கதியில கேட்கிறான், அந்த கோலியாத்து வந்து விடுகிற சவாலை கேட்கிறான். இது எல்லாத்தையும் கேட்டு எல்லாம் விசாரித்து போட்டு அவன் என்ன சொன்னான் தாவீது தெரியுமா? நான் போகிறேன் இவரை விழுத்து. அப்ப சவுல் என்ன செய்தார் தெரியுமா? நீ சின்ன பையன், உனக்கு போர் அனுபவம் இல்லை, ஆயினால நீ போக முடியாது. அதுக்கு தாவீது என்ன சொன்னாருங்கிறதை நான் இப்பொழுது வேதாகமத்தில் இருந்து வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்திலிருந்து நான் ஒரு சில வசனங்கள் வாசிக்கிறேன். தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றைப் போல இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான். இங்கே பாருங்க, தாவீதுக்கு வயலிலே மந்தையை மேய்த்து கொண்டிருந்த பொழுது வந்த ஒரு பெரிய சோதனை மட்டுமல்ல, ஒரு மரண ஆபத்து, ஒரு சிங்கம் கரடி. அவன் விட்டுட்டு பயந்து ஓடவில்லை, எதிர்த்து நின்றான். அந்த சிங்கத்தை கொன்றான். தனக்கு சொந்தமான ஆட்டை அவன் திரும்பவுமாக உயிரோடு பிடித்து கொண்டான். இந்த அனுபவத்தை இப்பொழுது ராஜாவுக்கு சொல்லுகிறார் தாவீது. எப்படி சொல்லுகிறார்? ஒரு சிங்கத்தையே கொன்றேன், ஒரு கரடியே எதிர்த்தேன். இந்த மனுஷன் மாத்திரம், ஏனென்றால் இவன் விருத்த சேதனம் இல்லாதவன், ஜீவனுள்ள தேவனை அறியாதவன். நான் அவைகளை கொன்றது தேவனுடைய நாமத்தினாலே, ஆயினால் எனக்கு இது பெரிய காரியம் இல்லை என்று சொன்னான். இந்த இடத்திலே பிள்ளைகள் நீங்கள் உணர வேண்டிய காரியம் ஒன்றுண்டு. தாவீது அன்றைக்கு கிடைத்த தருணத்தை விட்டு ஓடி இருப்பானே ஆனால் கோலியாத்தை வெல்லுகின்ற ஒரு சூழ்நிலை, ஒரு சந்தர்ப்பம் அவனுக்கு கிடைத்திருக்க வாய்ப்பே இல்லை. விளங்குறதா? சாதாரணமான ஒரு சம்பவமாக நீங்கள் எடுக்க வேண்டாம், பலத்த பிரச்சனை. ஆனால் தாவீது அந்த அந்த சோதனையை ஒரு தருணமாக மாற்றிக்கொண்டான் என்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு எங்களுக்கு முகத்துக்கு நேராக நாங்கள் முகம் கொடுக்கிற பல விதமான பிரச்சனைகள். பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு தேவ ஊழியன் என்னிடத்திலே கேட்டார். அந்த நாட்களில் நெருப்பு காய்ச்சல் என்ற ஒரு காய்ச்சல் பரவும் பார்த்தீங்களா? அப்பொழுது அவர் என்ன கேட்டார், நெருப்பு காய்ச்சல் வந்து நீ போராடி கொண்டிருக்கும் பொழுது உன் தேவனை உன்னால் ஆராதிக்க முடியுமா? நான் எப்படி ஆகும் என்று கேட்டேன். அவர் சொன்னார், என்னொரு விசை உனக்கு நெருப்பு காய்ச்சல் வருமோ இல்லையோ யார் அறிவார்? வந்த இந்த தருணத்திலே ஏன் நீ தேவனை துதிக்க கூடாது என்று கேட்டார். அன்று கேட்ட அந்த கேள்வி இன்றைக்கும் எனக்குள்ளே இருக்கிறது. பிரியமானவர்களே, எங்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்கிற வாழ்க்கையில முகம் கொடுக்கிற என்ன கஷ்டமோ கவலையோ துன்பமோ மரண இழப்போ எதையும் ஒரு தருணமாக எடுத்து சவாலாக எடுத்து அதை வெற்றி பெற்று பாருங்கள். பின்னால் அதனுடைய பலன் உங்களுக்கு விளங்கும். இந்த தாவீது என்ன நடந்தது தெரியுமா? கோலியாத்தை ஒரு கல்லினாலே கொன்றான், ஒரு கமணினாலும் கல்லினாலும் கொன்றான். ஜனங்கள் அவனை புகழ்ந்தார்கள்.
இறுதியிலே சவுல் ராஜா சாக தாவீது சமஸ்த இஸ்ரவேல், முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக உயர்த்தப்பட்டதை நாங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் என்னத்துக்கு முகம் கொடுத்திருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஒரு வியாதியாக இருக்கலாம், அல்லது ஒரு பணப்பிரச்சனையாக இருக்கலாம், எதுவாக இருக்கட்டும், உங்களால் முடியுமா? இது நான் வென்றெடுக்கத்தக்க தருணம், என் தேவனை நான் மகிமைப்படுத்தத்தக்க தருணம், என் பிதாவானவர் என்னை உருவாக்குகிறதுக்கு கொடுத்த தருணம். இந்த தருணத்தை நான் விட்டுவிட மாட்டேன். இந்த தருணத்தை நான் சவாலாக எடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயம் எடுக்கும் பொழுது அதன் பலன் நிச்சயமாக பின்னாலே தேவனுக்கு மகிமையாக இருக்கும் என்கிறதை நீங்கள் தயவு செய்து மறக்க வேண்டாம். உங்களுடைய துக்க முகங்களை சந்தோஷ முகங்களாக மாற்றுங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கு கர்த்தர் உங்களுக்கு பதிலாக நிற்பார். அவர் உங்களை ஒருபோதுமே கைவிட மாட்டார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளுக்குள்ளே நீங்கள் கடந்து செல்லலாம். இன்றைக்கு உங்களுடைய நாள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.